நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் இனிமேல் வந்துட்டு மீனா என்னோட கறி கடைக்கு வரக்கூடாது, அதுதான் வந்துட்டு உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மணி சொன்னதை கேட்டு இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒரு வில்லத்தனமாக ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது வீட்டுக்கு வந்து ரோஹிணி பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டு, என்ன மீனா எங்கே போய் கறி எடுத்தீங்க, இங்கே பாருங்க உங்களால் எங்களுக்கு எப்படி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனா கொண்டு புரியல, என்னங்க சொல்கிறீங்க, நாங்களாம் சாப்பிட்டா எங்களுக்கு ஒன்றும் ஆகலை, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மீனா அந்த பிரியாணி சாப்பிட்டதுலேருந்து ஒரே எனக்கு வயிறு வலி வாமிட்டிங்காக இருக்குது. உடனே முத்து அங்கே வந்துட்டு, என்ன பார்லரம்மா சும்மா அளந்து விட்டுட்டு இருக்கீங்க, வீட்டில் எல்லாரும் தானே சாப்பிட்டாங்க, அது என்ன உங்களுக்கு மட்டும் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ நான் என்ன பொய்யா சொல்கிறேன், எனக்காவது பரவாயில்ல, வித்யாவோட நிலமை இன்னும் மோசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனா என்ன சொல்கிறீங்க அப்படிங்கவோ, ஆமாம் மீனா பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வித்யாவுக்கும் கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்தேன், அதை சாப்பிட்டு அவர் சுத்தமாக முடியாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் எல்லாம் ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு விஜயா என்னம்மா ரோகிணி சொல்கிற அப்படிங்க, ஆமாம் ஆண்டி அந்த பிரியாணி சாப்பிட்டு இருந்ததா எனக்கும் அவளுக்கு உடம்பு சரியில்லை, அது ஏதோ கெட்டு போன கறியை கொடுத்துருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு நாங்களாம் சாப்பிட்டு எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லவும், இல்லை ஸ்ருதி அது வந்து நல்ல கறி கூட வந்துட்டு கெட்டு போன கறியை கலந்து கொடுத்துருந்துருப்பாங்க, இங்கே பாருங்க மீனா இனிமேல் அந்த கடையில் கறி வாங்காதீங்க, இப்படி தான் வந்துட்டு இந்த மாதிரி கெட்டு போன கறியெல்லாம் கலந்தெல்லாம் கொடுப்பாங்க, அது நம்மளுக்கு தெரியாதுல்ல, இதுவே வந்துட்டு ஆண்டி சாப்பிட்டுருந்தாங்கன்னா என்ன இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பதறிட்டு, ஐயோ என்னம்மா ரோகிணி சொல்கிற அப்படிங்கவும், ஆமாம் ஆண்டி எங்களுக்கு நாங்கள் அடிக்க பரவாயில்ல, இதே நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருந்தா என்ன இருக்கிறது ஆண்டி அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பதறிட்டு, ஏ மீனா அதை ரோகிணி சொல்கிறாள், இனிமேல் அந்த கடையில போய் கறியெல்லாம் வாங்குறவளை வச்சுக்காத, எப்பவுமே நீ எங்கே வாங்கிட்டு இருந்தியோ அங்கேயே போய் வாங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு இங்கே ரோகிணி அப்பாடா நம்ம பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சிரிச்சிட்டு நிற்கிறாங்க.